கொட்டும் மழையிலும் கொதிக்கும் வெயிலிலும் அவதிப்படும் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் எழுந்துள்ளன. காலநிலை மாற்றங்களால் தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்த கருத்தரங்கம் சென்னை எழும்பூர் இக்ஷா மையத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனுகதம் அமைப்புசாரா தொழிற்சங்க தலைவர் எஸ். செந்தாமரை அனைவரையும் வரவேற்று கருத்தரங்கின் நோக்கங்கள் குறித்து விளக்கினார். பருவநிலை மாற்றத்திற்கான சவால்கள் குறித்து பூவுலகின் நண்பர்கள் சூழலியல் பொறியாளர் பிரபாகரன் வீரரசு, சென்னை IIT ஆய்வாளர் ராமச்சந்திரன், HMS தொழிற்சங்க சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ், உறவுகள் நிலையான மேம்பாட்டு அறக்கட்டளை இயக்குனர் நந்தினி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இக்கூட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் குறித்து பேட்டியளித்த கட்டுமான தொழிலாளர் வாரிய உறுப்பினர் மகேஸ்வரன், கொதிக்கும் வெயிலிலும் கொட்டி தீர்க்கும் மழையின் காரணமாக ஏற்படும் வெள்ளத்தினாலும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வேலை இழப்புக்கும் பட்டினி சாவுக்கும் மட்டுமல்ல நோய்களுக்கும் ஆளாகி அவதிப்படுகிறார்கள். இந்த தொழிலாளர்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். முடிவில் அனுகதம் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த மேரி புஷ்பம் நன்றி கூறினார்.
அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து அன்றாட வேலைக்கு போகக்கூடியவங்க. வேலைக்கு போனால் சம்பளம், வேலைக்கு போகலன்னா சம்பளம் கிடையாது. அன்றைக்கு அவருடைய வீட்டிலே அடுப்பு எரியாது. அந்த நிலையில ஒரு மிகப்பெரிய மழை வருகிறது. அவர்களுக்கு ஒன்று வேலை வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. அந்த மாதிரி காலங்களிலே அவர்கள் தங்களுடைய வருமானத்தை இழக்கிறார்கள். வெள்ளம் வந்துருச்சுன்னா சுத்தமா வருமானத்தை இழப்பது மட்டுமல்ல, அடுத்த நாள் எப்படி அவர்கள் குடும்பத்தை நடத்துவது என்பதே மிகப்பெரிய சிக்கலாகிறது. இந்த வெயில் காலத்திலே பட்டினி சாவு ஏற்படும் வகையிலே அவர்களை வறுமை வாட்டுகிறது. எனவே மழை அதிகமாக பெய்தாலும் வெள்ளம் வந்தாலும் சூடு அதிகமாகி வெப்பம் அதிகமாகி நிலை வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த காரணத்தால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், தொழில் சார்ந்த நோய்கள் ஒரு புறமும், இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் ஒரு புறமும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை வாட்டி வதைக்கின்ற நிலை மாறுவதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு வலியுறுத்துவதற்காக இந்த கருத்தரங்கம் நடந்தது.
சரி, நிவாரண உதவிகள்,
மழைக்கால நிவாரணம், நீண்டகால போராட்டம், அதுவும் இன்றைக்கு அரசு வழங்க வேண்டியது. அது மாதிரி கட்டிட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும், மற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் நாம் அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம். மழை ரொம்ப பெஞ்சிருச்சுன்னா தொழிலாளி போய் கேட்க வேண்டாம். அரசே யாரெல்லாம் தொழிலாளின்னு பதிவு பண்ணியிருக்காங்க வாரியத்தில், அந்த பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அது வெயில் அதிகமானாலும் சரி, மழை அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த நிவாரணத்தை உடனடியாக அரசு அவர்களே வழங்க வேண்டும், தாமாக முன்வந்து என்பதுதான் இந்த கோரிக்கை. தொழிலாளருடைய பிரச்சனை தேர்தலின் போது வரக்கூடிய பிரச்சனை அல்ல. தொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். அது தேர்தல் நேரத்தில் சொல்றதுனால ஒன்றும் தவறு கிடையாது என்றுதான் நான் நினைக்கிறேன். எப்பொழுதுமே தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இயக்கமாகவும் போராட்டமாகவும் செய்துதான் வலியுறுத்தி வந்து கொண்டே இருக்கிறோம். தேர்தல் காலம் வந்தால் இன்னும் கொஞ்சம் கவனம் கூடுதலாக கிடைக்கும் என்பதுதான் உண்மையை ஒழிய தேர்தலுக்காக கோரிக்கை வைக்கிறோம் என்பது உண்மை அல்ல. தொழிலாளியுடைய பிரச்சனை என்றுமே இருக்கிறது. அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதுக்கு கால நேரமே கிடையாது. தேர்தல் வந்தால் கூடுதலாக கவனம் கொள்ளப்படும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான.